ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனோ யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களாः தயோகோ சம்ஸ்மரணாதே பும்சாம் சர்வதோ ஜெயமங்களோ. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களுடைய பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. நமசிவாஜவே ஞானமும் கல்வியும், நமசிவாஜவே நான் அறிவிச்சையும், நமசிவாஜவே நான் அவின்று ஏத்துமே, நமசிவாஜவே நன்னெறி காட்டுமே. சிவபெருமானுடைய திருவருளை நாம் எல்லாம் அடையும் வண்ணத்திலே பாரத தேசத்திலே பொக்கிஷமாக அமைந்த பற்பல ஆலயங்கள், அவற்றிலே ஒன்று பாப விநாச கஷேத்திரம், இந்திரகீழ கஷேத்திரம், இந்திரகீழ பர்வதம், கல்யாண கஷேத்திரம், கிலாவிருத்திவனம், வேதபுரம், அகஸ்திய கஷேத்திரம், ரோமசபுரி, ஆகாசப்பட்டணம் என்று பற்பல திருநாமங்களால் அழைக்கக்கூடிய நவகைலாய தலத்திலே பிரதானமாக அமைந்து அருள்பாலிக்கக்கூடிய பாபநாசம் எனும் அற்புதமான ஒரு திவ்ய கஷேத்திரத்தை சிரவண பக்தி செய்து நாம் எல்லாம் மானசீகமாக பாபநாச கஷேத்திர தரிசனம் செய்ய இருக்கின்றோம். பாபநாச கஷேத்திரத்தினுடைய மகிமையும் மகத்துவமும் அளப்பரியது. ஸ்ரீமத் பாகவதத்துல ரொம்ப வைபவமா கொண்டாடக்கூடிய தேவேந்திரனோட தொடர்புடையது. திருவிளையாடல் புராணத்துல பதினெட்டாவது அத்தியாயத்துல பறக்க பேசப்படுறது. சிவபெருமானுடைய சிவ புராணத்துல சிவபெருமானுடைய விவாக காலத்தோட தொடர்புடையது. தலம், தீர்த்தம், மூர்த்தின்னு ஏழு ஜென்மால செய்திருக்கக்கூடிய புண்ணிய பலனால தரிசனமும், ஏழு ஜென்மால பண்ணி இருக்கக்கூடிய பாப நிவர்த்தியும் ஒரு ஸ்தலத்துல உண்டாகிறது. அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலத்தினுடைய மகத்துவத்தை நைமிஷாரண்யத்துல மகர்ஷிகள்லாம் கேட்டுன்னு இருக்கிறதையே ஆச்சரியப்படுறான். தாமிரபரணி பூமியை தொடக்கூடிய இடம் இது. தாமிரபரணிக்கு கல்யாண தீர்த்தம், கல்யாணி தீர்த்தம் அப்படிங்கிற ரெண்டு திருநாமங்களோட ஆகாசத்துக்கும் பூமிக்கும் பூ ஸ்பர்சத்துக்கும் ஆகாசத்துக்கும் நடுவுல இருக்கக்கூடிய புண்ணிய தீர்த்தம் இது. இங்க பண்ணக்கூடிய யாகமா இருக்கட்டும், யஜ்ஞமா இருக்கட்டும், பூஜையா இருக்கட்டும், பித்ருக்காரிதமா இருக்கட்டும், இவற்றினால் முன்னோர்கள் நல்கதி அடைகிறார்கள். அவ எந்த கதியில இருக்காலோ துர்மரணம் அடைஞ்சவாள்ல இருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேருக்கும் ஒரு நல்கதியை காமிச்சு தரத்துக்கு ஒரு க்ஷேத்திரம் இருக்கு. சிவபெருமானுடைய விவாகம் கைலாயத்துல எல்லாரும் ஒண்ணு கூடுறா, அத்தனை பேரும் கூடுறா. தேவர்கள், ரிஷிகள், கிண்ணறர்கள், கிம்புருஷர்கள், கந்தர்வர்கள் கைலாய பர்வதத்துல ஒன்னா கூடுறா. பிரம்மாண்டத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்னா கூடுறா. எல்லாரும் சேர்றத க்ஷமாதேவியான பூமாதாவாகப்பட்டவள் பாரம் தாங்க முடியல. பிரம்மாண்டத்துல இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அந்த இடத்துல போய் சேர்றத ஒரே இடத்துல இத்தனை பேரும் கூடுறான். அப்படி ஒரே இடத்துல எத்தனை பேரும் கூடுறத என்னடா அது அப்படின்னுட்டு பாரம் இவ்வளவு இருக்கே அப்படின்னு பூமாதேவி சிவபெருமான பிரார்த்தனை பண்றா. நேர போய் சிவபெருமான கைலாயத்துல போய் நமஸ்காரம் பண்ணி, எப்பயும் தாரணம் பண்ணக்கூடிய தரிக்கக்கூடிய என்னால இவ்வளவு பலம் இவ்வளவு பலுவ தாங்க முடியலையே அப்படிங்கிறா. சிவபெருமான் ஒரு நிமிஷம் கண்ணை மூடுறா. ஓஹோ, எல்லாரும் இங்க கூடிட்டா, அதனால தான் உன்னால தாரணம் பண்ண முடியல, கவலைப்படாத, சமநிலை அடையும் அப்படின்னார். உடனே கர்நாடக பக்கம் திரும்பினார் சப்த ரிஷிகள். ஒரு நிமிஷம் அப்படியே தன்னுடைய மனோநிலையில அகஸ்தியரை கூப்பிடுறார். அகஸ்தியர் வந்த உடனே அகஸ்தியர்கிட்ட சொன்னாராம், இங்கே இருந்து தட்சிண பிரதேசத்துக்கு போவாயாக. கையில கமண்டுலம், தன்னுடைய சிஷ்யகோடிகள் இவாெல்லாம் அங்க இருக்கிறதே சிவபெருமானுடைய விவாகத்தை பார்க்காம நம்மளை கிளம்ப சொல்றாரு.
ககன மார்க்கமாக கைலாய பர்வதத்திலிருந்து தட்சிண பிரதேசத்துக்கு அகஸ்தியர் வரார். அப்படியே வரார், வந்து சேர்றார். வந்து சேர்ந்த அந்த இடம், அந்த சந்தர்ப்பத்துல சிவபெருமானுக்கு விவாகமா இருக்கு. அகஸ்தியர் எங்க வந்து சேர்றாரோ அங்க அனுஷ்டானத்துக்கு தீர்த்தம் ஏற்படுத்துறார். அதுக்கு அகஸ்திய தீர்த்தம், அகஸ்திய அருவி அப்படின்னு. இந்த அகஸ்திய தீர்த்தம் ரொம்ப விசேஷம். அங்க தீர்த்தமாடி உட்கார்ந்துண்டு சிவ பூஜை பண்றதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறதே மனசுல நினைக்கிறார், ஹே பரமேஸ்வரா, உன்னுடைய விவாகத்தை என்னால பார்க்க முடியலையே அப்படின்னு நினைச்ச மாத்திரத்துல பொதிகை மலையில கைலாயமாக சுவாமி காட்சி கொடுக்கிறார். கைலாயத்துல கூட அப்படி அவ அனுபவிச்சாலான்னு தெரியல. அப்படியே அந்த கைலாய காட்சிய கைலாய பர்வதத்துல உமாமகேஸ்வரானுடைய உத்வாக விவாகத்தை திருமணத்தை அகஸ்தியருக்கு காமிக்கிறார் சுவாமி. அகஸ்தியர் கண்ணுல அப்படியே தாரதாரையா தீர்த்தம், சுவாமியினுடைய சரணத்துல பஞ்சாட்சரத்தை சொல்லி புஷ்பங்கள், ஹே பரமேஸ்வரா இந்த காட்சி எனக்கு கொடுத்தையே அப்படின்னு அகஸ்தியர் தன்னுடைய சிஷ்யரான ரோமசர பக்கத்துல வச்சுட்டு பார்த்து அனுபவிக்கிறார். அந்த அனுபவிச்ச அந்த பரமானந்தம் இருக்கு பாருங்க, அந்த பர்வதத்துல அந்த பரமானந்தத்தோட கூட தான் அனுபவிச்ச அந்த மூர்த்திய இங்க இருக்கணும் அப்படின்னு எழுந்தருடைய திவ்ய கஷேத்திரம் தான் பாபநாசம். அதற்கு சாட்சி பாபநாசம் கோவில் உள்ள நுழைஞ்ச உடனே கொடிமரம், பிரகாரத்தினுடைய நிறுத்தி பாகத்துல சுவாமி அம்பாள் விவாக கோலத்தோட கூட அகஸ்தியர் லோபாமுத்ராவோட கூட ரோமச மகரிஷியோட திவ்யமாக காட்சி தரும். அப்படி ஒரு அற்புதமான இடம் அது. ஜென்மால மகத்தான புண்ணியம் இருந்தா கிடைக்கும். அதனால சுவாமிக்கு கல்யாண சுந்தரேஸ்வரர், அம்பாளுக்கு கல்யாண சுந்தரேஸ்வரிங்கிற பிராச்சீனமான திருநாமம். கிருதயுகத்துல அகஸ்தியருக்கு பிரத்யட்சமான அந்த மூர்த்தி தான் பாப விநாச கஷேத்திரத்துல பிரத்யட்சமா எழுந்தருளி இருக்கக்கூடிய வேதங்கள் எல்லாம் வழிபட்ட கிலாமரமாக வேதங்கள் எல்லாம் இருக்கக்கூடிய திவ்யமூர்த்தி. எத்தனை விதமான சாபங்கள் இருந்தாலும் நிவர்த்தி. முக்கியமா அதுல குரு சாபத்துக்கு வேற எங்கேயுமே கிடையாது. குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்க்கலன்னா கோடி பாவம். அப்படி குரு பார்க்காத போது ஏற்படக்கூடிய நிவர்த்திய இருக்கிற சுவாமி சரி பண்ற. அகஸ்தியர் கிட்ட இருக்கக்கூடிய ரோமசர் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டோம், பரமேஸ்வரா என்னுடைய குருநாதர் உம்மை பூஜை பண்ண, நான் உம்மை பூஜை பண்ணணும்னு ஆசைப்படுறேன்ட்டு குருநாதர் சரணத்துல விழுந்து கீழே இருந்த தாமர புஷ்பத்தை எடுத்து ஆகாசத்துல அப்படி போடுறத, அது ஆகாசத்துல இருந்து ஒன்பது இடத்துல ஸ்தாபிதமாச்சு. இதுதான் நவ கைலாயம். அந்த நவ கைலாயத்துல முதல் கோவில் தான் பாபநாசம். நவ கைலாயத்துல முதல் கோவில்ல தான் சூரிய பகவான் பூஜை பண்றார். சூரிய பகவானுக்கு பிரத்யட்சமானார் சுவாமி. அதனாலேயே இதுக்கு சூரிய கஷேத்திரம். இங்க இருக்கிற தீர்த்தத்துக்கு இன்னொரு பேரு சூரிய புஷ்கரணி. சுவாமிக்கு மூலமூர்த்திக்கு பாபநாசர்னு பேர், அம்பாளுக்கு லோகநாயகி உலகம்மை உலகம்மன்னு பேர். இதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதுக்கு ஒரு அபூர்வமான காரணம் உண்டு. இது என்ன பாபத்தை நாசம் பண்றதா? ஆமாம், இந்த க்ஷேத்திரத்துள்ள நுழையத்தையே மனசால், வாக்கால், சரீரத்தால், எண்ணத்தால் இப்படிலாம் பண்ணியிருக்கிற பாவத்துலதான் இந்த பிறவி. ஏழு ஜென்மால பண்ணின பாபம் இந்த க்ஷேத்திர பிரவேசத்தினால நிவர்த்தியாருது. பாப விநாச க்ஷேத்திரம் பிரவேசே தரிசனம் கிருத்வா மகாபாதக நாசனம்ங்கிறது. நீ உள்ள போ, தரிசனம் பண்ணு, பிரவேசம் பண்ணு, இரு, எவ்வளவு அபவாதம் பண்ணியிருந்தாலும் நீங்கி விடுறது. காரணம் என்ன தெரியுமா? தேவேந்திரனுக்கு இந்த க்ஷேத்திரத்துலதான் சாப விமோசனம். இந்திர சபையில ஒரு நாள் பிரகஸ்பதி வரார், தேவகுரு வியாழன். தேவகுரு வியாழன் வரத்த குரு வரார் அப்படின்னா எப்படி இருக்கணும்? வினயத்தோட இருக்கணும், போய் நமஸ்காரம் பண்ணணும். இந்திரன் தன்னுடைய சிம்மாசனத்துல உட்கார்ந்துட்டு அப்சரஸ்திரிகளை பார்த்துட்டு இருந்தான். பார்த்தாரு பிரகஸ்பதி, இவனுக்கு தகுதி இல்லை அப்படின்னு போயிட்டார். குரு அங்கேருந்து போன பிற்பாடுதான் தேவேந்திரனுக்கு தெரிஞ்சது, ஆகா குருவை அவ அவமதிச்சுட்டோம்னு. உடனே எங்க இருக்காரோ பிரகஸ்பதியை தேடிட்டு போனார். குருவனுடைய பார்வை கிடைக்கல. பெரிய பாவம் பண்ணிட்டோமே நினைச்சிட்டு நேரம் பிரம்மலோகத்துல போய் பிரம்மாவை போய் நமஸ்காரம் பண்றான். பிரம்மா சொன்னார், பண்ணலாமாப்பா தேவேந்திரா, தேவகுரு அந்தர்தாகம் ஆயிட்டார், நீ இனிமேல் அவரை உடனே பிடிக்க முடியாது. ஆனால் ஒரு குரு தேவை உனக்கு. குரு இல்லாம எந்த காரியமும் பண்ண முடியாது. தினமும் காலையில அனுஷ்டானமா இருக்கட்டும், பூஜையாகட்டும், யஜ்ஞமா இருக்கட்டும், குருவை முன்னிறுத்தி கொண்டு பண்ணினால்தான் தேவர்கள் எல்லாருக்கும் போகும். நீ கவலைப்படாத. துஷ்டா ஒரு புத்திரனை பெற்றிருக்கான், அவனுக்கு விஸ்வரூபன்னு பேரு. அவனுக்கு மூணு முகம் உண்டு. வேதமெல்லாம் சம்பூர்ணமா அபியாசம் பண்ணியிருக்கான், மகாஜானி. அவனை போய் நீ பாரு.
நமஸ்காரம் பண்ணிட்டு தேவேந்திரன் இங்கேருந்து போய் விஸ்வரூபன்ட்ட போய் பிரார்த்தனை பண்ணானே, நமக்கு குருவாரம் அப்படின்னு, சில காலத்துக்கு குருவாவனம் வச்சுப்போம் அப்படின்னுட்டு சங்கல்பம் பண்ணிட்டு தன்னுடைய இடத்துக்கு அழைச்சின்னு வந்து யஜ்ஞத்தை ஆரம்பிக்கிறான். இப்படி யஜ்ஞம் நடந்துட்டு இருக்கிறதே வந்த விஸ்வரூபன் நினைக்கிறான், அவன் அசுர குலத்தை சார்ந்தவன், தேவாலுக்கெல்லாம் எதுக்கு அவிர்வாகம் கொடுக்கணும்னு நினைச்சிட்டு மந்திர ரூபமாக அசுராளுக்கெல்லாம் அவிர்வாகம் கொடுக்க ஆரம்பிச்சான். தேவர்களுக்கு அவிர்வாகம் போகல, தேவேந்திரனுக்கு புரியல. ஓ, எந்த சந்தர்ப்பத்துல புரிஞ்சுதோ, எந்த சந்தர்ப்பத்துல தெரிஞ்சுட்டானோ அப்படியே அந்த சந்தர்ப்பத்துல அப்படியே ஒரு க்ஷண காலத்துல ஆஹா அப்படின்னு நினைச்சு விட்டு அவன் மேல ஒரு அஸ்திரத்தை போட்டுட்டான். அவன் மேல போட்டான் பாருங்க அஸ்திரம். அந்த அஸ்திரத்துல விஸ்வரூபனுடைய தலை துண்டிக்கப்பட்டது, உடம்பு வேறாகப்படுது. ஏற்கனவே குரு நிந்தை, இப்போ பிரம்மஹத்தி தோஷம், குரு அபவாதம். யோசனை பண்ணி பாருங்க, என்ன பண்றதுன்னு தெரியல, அவசரப்பட்டுட்டோம்னு நினைச்சுட்டான். குருவை போய் வதம் பண்ணினால் என்ன நிவர்த்தி இல்லை, கங்கா ஸ்நானம் பண்ணினால் கூட அதற்கு நிவர்த்தி கிடையாது. கதற ஆரம்பிக்கிறான், ஒத்தொத்தர் ஒன்னு சொல்றான். பூமியில பற்பல கஷேத்திரங்கள் போறான், நிவர்த்தி ஆகல. ஆகாசவாணி சொல்றது, தாமிரபரணி பூமியை தொடுற இடத்துல அகஸ்தியர் இருக்கா, அகஸ்தியருடைய பார்வை உன் மேல பட்டா நிவர்த்தி ஆகும். அந்த இடத்துல சிவபெருமான் வீற்றிருக்கார், பொதிகை ம மலையினுடைய நிழல் சாயை உன் மேல படணுங்கிறார். அதனால இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்ததுனால இந்த க்ஷேத்திரத்துக்கு இந்திரகீல பர்வதம்னு பேரு. அதனுடைய நிழல் தேவேந்திரன் மேல பட்ட உடனேயே குருவை அழித்த நிவர்த்தியும் குரு சாபமும் அவனுக்கு நீங்கித்து. அதனால தேவேந்திரனுடைய பாவம் விநாசமான காரணத்தால் பாப விநாச கஷேத்திரம் பாபநாசம். சுவாமிக்கு இந்திரலிங்கம் பாபநாசர், அம்பாள் லோகநாயகி உலகம்மை. ரொம்ப அழகான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்துல தேவேந்திரன் வந்து சுவாமியை பூஜை பண்ண உடனே திருப்பி அவனுக்கு நல்ல புத்திய சொல்லி சுவாமி அவனுக்கு அனுகிரகம் பண்ணினார். அப்பேற்பட்ட அனுகிரகத்தோட கூட விளங்கக்கூடிய உன்னதமான க்ஷேத்திரத்துல நாம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ரு காரியங்கள் சரிவர செய்யவில்லை என்று கேட்டால் இந்த க்ஷேத்திரத்திலேயே குருவனுடைய அனுகிரகத்தினால அந்த முன்னோர்கள் புஷ்பமாக மாறுறார். இந்த க்ஷேத்திரத்துல கொண்டாந்து அஸ்தியை கரைச்சால் அது புஷ்பமாக மாறும். கங்கையில் கோடி பலன் உடைய ஒரு திவ்ய க்ஷேத்திரமாக பாப விநாச க்ஷேத்திரம் எனும் பாபநாசம் விளங்கி அருள் பாலிக்கிறது. அற்புதமான க்ஷேத்திரத்துல மானசீகமா யாரெல்லாம் தரிசனம் பண்றேனோ அவளுடைய முன்னோர்கள் நல்கதி அடைகிறார். உங்க அத்தனை பேருக்கும் சௌபாகியம் உண்டாகிறது. சுவாமியினுடைய அனுக்கிரக பிரசாதமாறுது. சுவாமியினுடைய சரணத்துல பத்திர புஷ்பத்தை சாற்றுவோம். ஓம் நம சிவாய. ஓம்.